kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், BJP வர்சஸ் Congress அப்படின்னு போய்கிட்டு இருந்த இந்த நேரத்துல இந்த 10 வருஷமா பாத்தீங்கன்னா அந்தந்த மாநிலங்களுக்குன்னு ஒரு எமர்ஜிங் லீடர்ஸ், அதுவும் பர்டிகுலரா இளம் தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு உருவாக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த BJP யினுடைய ஆட்சியில congress ஒரு பக்கம் பலவீனம் அடைஞ்சாலும் அது திருப்பி மீட்டுருவாக்கம் பெற்று உயிர் தெழுந்து வந்துகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதே சமயத்துல BJP யில மோடி அப்படிங்கிற ஒற்றை நபரை தாண்டி பெரிய அளவுக்கு தலைவர்களே இல்லை, இந்த 10 வருஷத்துல உருவாக்கல. இப்போ பீக்குக்கு போன BJP இப்போ சரிய தொடங்கிருச்சு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு ஆப்போசிட்ல பாக்குறப்ப இளம் தலைவர்கள்னு சொல்லக்கூடிய rahul gandhi அவர்களா இருக்கட்டும், அகிலேஷ் யாதவா இருக்கட்டும், பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், தேஜஸ்வி யாதவா இருக்கட்டும், தமிழ்நாட்டுல உதயநிதி ஸ்டாலின் போன்றவர்கள், தெலுங்கானால ரேவந்த் ரெட்டி போன்றவர்கள், 60 வயதிற்கும் உட்பட்ட நபர்கள், இவர்களுடைய வளர்ச்சி எமர்ஜென்ஸ் அப்படிங்கிறது இந்திய அரசியல்ல அடுத்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு தோழர். இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
தோழர், லீடர்ஷிப் சேஞ்சுங்கிறது காலத்தின் கட்டாயம். ஒவ்வொரு அமைப்பும், ஒவ்வொரு இயக்கமும், ஒரு ஒரு கட்சியும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்தில ஒரு லீடர்ஸ் இருப்பாங்க. அவங்க அந்த காலத்திற்கு ஏற்ப அந்த கட்சி என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதற்கேற்ற விஷயங்களை செய்வார்கள். அவர்களுக்கான நேரம் வரும்போது காலச்சக்கரம் சுழண்டு கொண்டே அது முடியும் போது அடுத்த கட்ட தலைவர்கள் வந்து வருவாங்க. இது இயல்பு. இது எல்லா கட்சிக்குமே இருக்கிற ஒரு விஷயம். இது 1885ல congress பேரியக்கம் வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு அது. அப்போ உமேஷ் சந்திர பானர்ஜி வந்து நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, இன்னைக்கு congress இவ்வளவு பெரிய ஒரு இயக்கமாக இந்தியாவுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃபவுண்டேஷனோட கண்டிப்பா நிறைய congress உக்கு வந்து நிறைய சர்க்கிள்கள், ஏறுமுகம், இறங்குமுகம் எல்லாமே இருந்திருக்கு. அதுதான் ஒரு ஒரு எனி டெமோக்ராட்டிக்கல் பார்ட்டிக்கு வந்து அது வந்து பொருந்தும். அப்போ உமேஷ் சந்திர பானர்ஜி வந்து நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாங்க, congress வந்து இப்படி ஒரு டெவலப்மெண்ட் வந்து பெற்றிருக்கும்னு சொல்லிட்டு. சோ எல்லா காலகட்டத்திலயும் அதற்கான தலைவர்கள் வருவாங்க தோழர். நீங்க congress ன்னு சொன்னதுனால சொல்றேன். congress க்கு வந்து rahul gandhi இருக்காங்க. அந்த பிளிப் சைடு வந்து பாத்தீங்கன்னா இவங்க பிரியங்கா காந்தி இருக்காங்க. அண்ட் ஆல்சோ congress க்கு எமர்ஜிங் லீடர்ஸ் இருக்காங்க. இப்ப ரேவந்த் ரெட்டி போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து இந்த சவுத் இந்தியாவில கொஞ்சம் சச்சின் பைலட் வந்து ராஜஸ்தான்ல இருக்காங்க.
சச்சின் பைலட்.
அப்படி ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு ஸ்பேஸ்லயும் வந்து இது போன்ற நபர்கள் வந்து உருவாகிட்டு வரதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா அப்படியே இதற்கு நேர் எதிர் முகாமான BJP பக்கம் நீங்க பாருங்க. அங்க இப்ப மோடி இருக்கார். மோடியை வச்சுதான், மோடிங்கிற ஒரு பிராண்டை வச்சுதான் வந்து அவங்க வந்து எலெக்ஷன் வந்து ஃபேஸ் பண்றாங்க. ஒரு சின்ன உதாரணம், இப்போ லேட்டஸ்டா ஒரு மினிஸ்டர், அவர் வந்து ஆமா இந்த ரூபாலா, கரெக்ட், ரூபாலாங்கிற ஒரு மினிஸ்டர் தான். அவர் வந்து கால்நடைத்துறை அமைச்சரா இருக்கார் தோழர். இந்தியாவுடைய கால்நடைத்துறை அமைச்சர் வந்து அந்த ரூபாலாங்கிறவர் தான். அவர் தான் அந்த கான்ட்ரவர்சியலான விஷயங்கள்லாம் பேசினார். அவர்கிட்ட வந்து பிரஸ் பீப்புள் வந்து மீட் பண்ணி கேட்கறாங்க, சார் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் BJP வந்து ஆட்சிக்கு வந்தா என்ன அமைச்சரவை நீங்க கேட்பீங்க? ஆமா, என்ன இது போர்ட்போலியோ கேட்பீங்க? உங்களுக்கு அது மாதிரி எதனா ஆசை இருக்கா அப்படின்னு கேட்ட உடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, மோடி எது கொடுத்தாலும் வாங்கிப்பேன்னு சொல்றாங்க. இதுதான் BJP.
ம்.
சோ அவங்க எல்லாருமே அவங்களுக்குன்னு தனிப்பட்ட கண்டிப்பா ஒரு ஆசை, விருப்பு, வெறுப்பு இருக்கும். ஆனா அதை யாருமே வெளியே சொல்ல முடியாத ஒரு ஸ்பேஸ்ல தான் இன்னைக்கு இருக்காங்க. மோடி பார்த்து என்ன கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறோம், மோடி செஞ்சா சரி, மோடி சொன்னா சரி, இப்படிதான் இருக்காங்க. அவர்கிட்ட தொடர்ந்து 10, 15 கேள்வி கேட்கறாங்க. அதுல எல்லாத்துலயுமே அவர் கை காட்டிய ஒரே நபர் வந்து மோடி தான். மோடி என்ன சொல்றாரு?
ம்.
இல்ல இந்த வெற்றி சப்போஸ் இந்த களம் உங்களுக்கு எப்படி சாதகமா இருக்கு? எனக்கு என்னங்க நல்லா இருக்கு, மோடியோடைய புண்ணியத்துல நான் ஜெயிச்சிருவேன் அப்படிங்கிறாரு. சோ இவ்வளவுதான் BJPக்கு, இவ்வளவுதான் ஒரு தனிநபர் ஸ்துதியில தான் வந்து இருக்காங்க. கிட்டத்தட்ட அதிமுகல எப்படி எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வந்து அவங்க ஒரு ஐகானா வந்து அவங்க பாக்குறாங்க. ஐடியாலஜி எல்லாம் எதுவும் இருக்காது. அந்த பர்சனாலிட்டி தான், அந்த கரிஸ்மேட்டிக் லீடர்ஸ் தான் வந்து அவங்க வந்து ஐகானா வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. இங்க அதே போலதான் என்னதான் பாஜகல ஒரு ஸ்ட்ராங்கான சித்தாந்தமே இருந்தாலும் கடந்த 10 வருஷமாக அவங்க சித்தாந்தத்தை விட அவங்க அதிகம் நம்புவது அந்த பிராண்ட், மோடிங்கிற அந்த பிராண்ட்.
ம்.
சோ இது போல இப்படி எல்லா பிராண்டும் ஒரு நாள் வந்து டி பிராண்ட் ஆகும்.
ம்.
எல்லா பிராண்டும் ஒரு நாள் வலுவிழக்கும்.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, உங்க உங்க நீங்க இப்ப பார்த்த இப்ப நோக்கியா போனுன்னு ஒரு போன் இருந்தது. ஆனா அது இன்னைக்கு இருக்கா? அவங்க வந்து எங்க ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டு இன்னைக்கு வேற வேற மொபைல் போன்ஸ்லாம் வர ஆரம்பிச்சு விட்டாங்க.
இல்ல.
ஸோ அது போலத்தான் RSS என்றுமே இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு செயல் திட்டத்தோட வேலை செய்யறாங்க. ஒரு லாங் ரன் அவங்களுக்கு எப்பவுமே அவங்க பிளான் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு மேரத்தான் ரேஸ்க்கு அவங்க ரெடியா இருப்பாங்க. ஆனா BJP நீங்க எடுத்துக்கோங்க, இன்னைக்கு ஐடென்டிட்டி கிரைசிஸ். மோடி அமித்ஷாக்கு பிறகு ஒரு ப்ராமினன்ட் ஃபேஸ், ஒரு ப்ராமினன்ட் லீடர் யாரையாச்சும் நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு ஒரு மாநில யாரையும் அதை டெலிபரேட்டா அவங்க செஞ்சாங்க.
யாரையும் வளரவும் விடலல்ல.
இப்போ கர்நாடகா தேர்தலில் வந்து அவங்க வந்து போட்டி போட்டாங்க தோழர், சென்ற ஆண்டு சட்டமன்ற தேர்தலில். அப்போ மோடியை வச்சுதான் அந்த தேர்தல் அவங்க ஃபேஸ் பண்றாங்க.
ம்.
அப்ப கர்நாடகால இருக்கிற லோக்கல் கர்நாடகா லீடர்ஸ் அவங்களும் கன்னடா பேசுறவங்க தான், கர்நாடகா மக்களுடைய வெல்ஃபேருக்காக தான் அவங்க வேலை செய்ய போறாங்க. அவங்கள யாருமே ப்ரொஜெக்ட் பண்ணல. சோ அதனாலே கூட வந்து அங்க இருக்கிற லோக்கல் லீடர்ஸோடைய ஆதரவாளர்கள் வந்து, ஏங்க உங்க உங்க பேரை சொல்லி ஓட்டு கேட்டா கூட பரவாயில்ல, வந்து மோடி மோடின்னு ஓட்டு கேட்டா நாங்க எப்படி போய் ஓட்டு கேட்கறது அப்படின்னு சொல்லி கூட சில பேர் வேலை செய்யாம போனதை நம்மளால பார்க்க முடியுது.
ம்.
சோ நிச்சயமாக every organisation will have leadership crisis.
ம்.
ஆனா BJP அது வந்து அவங்களாவே ஏற்படுத்தி கொண்டது. காங்கிரஸ்க்கு அப்படி அல்ல. காங்கிரஸ் வந்து அது தன்னியல்பாவே நடந்தது. ஆரம்பத்துல நேரு கிட்ட இருந்து அந்த பேட்டன் வந்து அப்படியே இந்திரா காந்தி கிட்ட பாஸ் ஆகி அங்கிருந்து அப்படியே ராஜீவ் காந்தி அவர்களுக்கு வசம் இருந்தது. அதன் பிறகு அப்படியே சோனியா காந்தி, rahul gandhi வசம் வர்றதற்கு அங்க இருந்த தலைவர்கள் வந்து ஒரு சுணக்கம் காட்டினார்கள். இல்ல இல்ல எப்படி உங்க குடும்பமே இருக்கணுமான்னு சொல்லிட்டு அவங்க ட்ரை பண்ணாங்க.
ம்.
அதனாலதான் அவங்களால ஜெயிக்க முடியல. அந்த லீடர்ஷிப் விஷயத்தை கரெக்டா ஐடென்டிஃபை செய்து நீங்க கரெக்டான ஒரு நேரட்டிவ்ஸை பீப்புள் கிட்ட வச்சீங்கன்னா மக்கள் உங்களை வாக்களிக்க தயாரா இருக்காங்க. நீங்க லீடர்ஷிப் பேட்டிலே நீங்க தோல்வியுற்றால் எப்படி வந்து மக்கள் உங்களை அங்கீகரிப்பாங்க?
ம்.
ஆனா மோடி அவர்கள் இப்ப 10 வருஷம் ரொம்ப பாப்புலரான ஒரு பிராண்டா இருக்காரு, ரைட்டு. எவ்வளவு காலத்துக்கு இருக்க முடியும்?
ம்.
ஒரு பிராண்ட் என்பதாலேயே மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்களா? அந்த பிராண்ட் நம்ம லைஃப்ல ஏதாவது ஒரு இம்பாக்ட் கிரியேட் பண்ணணும்ல. அது இங்க மிஸ்ஸிங். அதனால இப்ப மோடி போன்ற ஆட்களோ, அமித்ஷா போன்ற ஆட்களோ இந்த தேர்தல் முடிந்த பிறகு தோல்வியை அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாத தோழர். ஏன்னா வெற்றியை வந்து கிட்டத்தட்ட 13 ஆண்டுகளா அவர் சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்கார் மோடி. அதன் பிறகு 10 ஆண்டுகளாக இப்போ பிரைம் மினிஸ்டரா இருக்காரு.
ம்.
23 வருஷமாக அதிகார போதையில் இருந்த ஒருவன், அந்த போதை இல்லாமல், அந்த பதவி இல்லாமல் அவர்களால் இருக்க முடியாது.
ம்.
என்னைய கேட்டா வந்து பைத்தியம் பிடிச்ச போல இருக்கும் அவங்களுக்கு. ஒரு ட்ரக் அடிக்ட்ட நல்ல பல வருஷமா ட்ரக் அடிக்ட் ஆயிட்டு திடீர்னு ட்ரக் சாப்பிடாதன்னு சொன்னா எப்படி இருக்கும்?
தோழர் இப்போ ம்.
அது போலத்தான் மோடி அவர்களுக்கும் இந்த தேர்தல் முடிஞ்ச பின்னாடி இருக்கும். ஆனா இங்க நிறைய எமர்ஜிங் லீடர்ஸ் ஒவ்வொரு பார்ட்டிலையும் உங்களால ரீஜனல் பார்ட்டிஸ்லயும் காங்கிரஸ்லயும் உங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதுதான் இன்னைக்கு BJP க்கும் மற்ற கட்சிகளுக்குமான வித்தியாசம்.
கண்டிப்பா தோழர். இப்ப ஒரு காலத்துல காங்கிரஸ் கட்சி இந்தியா முழுக்க கோல வச்சுக்கிட்டு இருந்த நேரத்துல பல தலைவர்கள் அதுல இருந்து பிரிஞ்சு போனாங்க. இல்ல பல தலைவர் எதிரணியில உருவாகி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் உருவாகி இப்ப அங்க வந்து பிரசித்தி பெற ஆரம்பிச்சாங்க. எக்ஸாம்பிள் மம்தா பானர்ஜி அவர்களை சொல்லலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சரத்பவார் அவர்கள் தேசியவாத காங்கிரஸ். இப்ப பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாநிலத்திலையும் BJP க்கு எதிராக ஒரு இளம் தலைவர்கள் ஒவ்வொரு மாநில கட்சியாக உருவெடுத்திருக்கிறாங்க. இப்ப உத்தரப்பிரதேசம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அகிலேஷ் யாதவ், பீகார் தேஜஸ்வி யாதவ் எடுத்துக்கோங்க. இங்க சுப்ரியா சுலே ஓரளவுக்கு பண்றாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே இதுல உத்தவ் தாக்கரே கட்சியும் ரொம்ப வலுவாக இருக்கிறத பார்க்க முடியுது. இந்த டெவலப்மெண்ட்டை ஒவ்வொரு மாநில வாரியா நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க?
நீங்க இன்னும் கூட சில உதாரணங்கள் சொல்ல தவறிட்டீங்க. அதை நான் சுட்டி காட்டுறேன். இப்ப ஆந்திரால இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி யாரு?
காங்கிரஸ்ல இருந்தவங்க தான்.
காங்கிரஸ்ல இருந்து வந்தது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். காங்கிரஸ்க்கும் அவர் ஜெகன்மோகன் அவருடைய தந்தை ராஜசேகர் ரெட்டிக்கும் முரண்பாடு ஏற்படுது. அதனால அவர் தனி கட்சி ஸ்டார்ட் பண்றாரு. சோ இதுதான். அப்ப அவங்களுடைய சிஸ்டர் இன்னைக்கு ஷர்மிளா, அவங்க யாரு?
ம். வெளியே போயிட்டு திருப்பி காங்கிரஸ்ல வந்துருக்குறாங்க.
அதே போல நீங்க மம்தா பானர்ஜி சொல்லிட்டீங்க. அவங்க யாரு? திரிணாமுல் காங்கிரஸ். காங்கிரஸ்லயே திரிணாமுல் காங்கிரஸ் அவங்க. அந்த பெங்கால் இன்ட்ரெஸ்டுக்கு ஏத்த மாதிரி அவங்க வந்து பாலிசிஸ் வந்து வச்சிருக்காங்க.
ம். ம்.
அதே போல நீங்க தமிழ்நாடு எடுத்துக்கோங்க.
ம்.
கனிமொழி, உதயநிதி.
ம். உதயநிதி.
இப்போ ஐயா கலைஞர் இருந்த வரைக்கும் கலைஞர் மட்டும்தான் அங்க இருப்பாங்க, வேற யாரும் இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அதெல்லாம் பொய். கலைஞர் இருக்கும் போதே வந்து வைகோ மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருந்தார்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அவர் வந்து கட்சி விட்டு உடைச்சிட்டு வரும்போது எவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் அவர் பின்னாடி வந்தாங்க.
எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அப்புறம் வைகோ அப்படின்னு சொல்லிட்டே போலாமே. அது பல தடங்கல்களை தாண்டி இன்னும் நிக்கிதுல நிலைச்சு.
திமுக எத்தனை இயக்க துண்டாக எத்தனை பேர் வந்து திமுக எதிர்த்து பேசினாலும் திமுக தான் இன்னைக்கு தமிழக பாலிடிக்ஸ்.
ம்.
நீங்க அவங்கள சுழன்று தான் எல்லாம் ஏதோ ஒண்ணு பேசி ஆகணும். இவ்வளவு வேணா சீமான் வந்து யாரை பத்தி பேசுறாரு?
ம்.
அதிமுக பத்தி அவர் பேசுறது இல்ல. ஏன்னா அது வேஸ்ட், பேசினா வேஸ்ட்ன்னு அவருக்கே தெரியும். எதை பற்றி பேசினால் மக்கள் ஆதரவு கிடைக்கும், மக்கள் அட்டென்ஷன் கிடைக்கும்னா திமுக பத்தி தான் பேசணும். சோ அது போல எமர்ஜிங் லீடர்ஸ் வந்து ஒரு கட்சிக்கு மிக மிக அவசியம் தோழர். ஏன்னா அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் எமர்ஜிங் லீடர்ஸ் கண்டிப்பா வேண்டும். அவங்க வந்து அவங்களுடைய மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம். பட் அந்த கட்சி வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா அந்த கட்சியை வந்து அடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கும். ஆனா அது பாஜக கிட்ட மிஸ்ஸிங். நீங்க Congress ல நீங்க இப்ப சசி தரூர் எடுத்துக்கோங்க, கேரளால ஒரு சீனியர் தான் இருந்தாலும் Congress க்கு அவர் வந்து இங்க ஒரு ஃபேஸ். அவர் பேசுற விஷயங்கள் இன்டெலெக்சுவல் டிபேட்ல அவர் போல எல்லாம் பண்ண முடியாது. சிதம்பரம் அவர் சீனியர் மோஸ்டா இருந்தாலும் சிதம்பரம்க்கு அடுத்து யாரு? கார்த்தி சிதம்பரம். அவரு தவறாகவே பேசினாலும் இந்த எலெக்ஷன்ல அவர் செஞ்ச பிரச்சாரத்தை நம்ம பாராட்டுறோம். ஏன்னா ரொம்ப பாமரனுக்கும் புரியுற வகையில வந்து அவர் பிரச்சாரம் பண்றாரு. ஆனா BJP ல அப்படி பாத்தீங்கன்னா அமித்ஷா, மோடி தவிர அவர் யாரும் கிடையாது.
பண்ண விட மாட்டாங்க இல்லையா?
நீங்க சொன்னீங்க விடவும் மாட்டாங்க, வளர விட மாட்டாங்க. தமிழ இப்போ தோழர் நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த கட்சிகள், நீங்க சொன்ன இந்த கட்சிகள், திரிணாமுல் Congress ஆக இருக்கட்டும், திமுக, அப்புறம் என்சிபி, இது போன்ற கட்சிகள் எல்லாமே வந்து இயல்பாகவே வந்து அடுத்த கட்டத்திற்கு ஆட்களை தயார் செய்து அனுப்புபவர்கள். ஆனா BJP அப்படி கிடையாது. மாறாக அவங்க சில அடாவடி பேரொழிகளை வளர்ப்பாங்க. உதாரணமா சொல்லணும்னா தமிழ்நாட்டுல அண்ணாமலை. அவர் வேலை என்ன? நீங்க அண்ணாமலையோட ரோல் என்ன சொல்லுங்க? கட்சி வளர்க்கறதா?
கேமரா வைக்கிறது, கலவரம் பண்றது, <laughs> ஒட்டு கேட்கறது.
தோழர்? ரவுடி பயலுகளை வந்து கட்சியில சேர்க்கிறதா தோழர் அவங்களோட வேலை. சமுதாயத்தால் புறக்கணிக்கப்பட்ட நபர்கள், சமுதாயத்தில் இருக்கவே தகுதியற்ற நபர்கள் அப்படின்னு சில பேரை நம்ம வந்து வச்சிருப்போம்.
ம். ம்.
அவங்கள ஐடென்டிஃபை செய்து அவங்களை வந்து கட்சியில இணைக்கிறது தான் அண்ணாமலையோட வேலை. இது அண்ணாமலைக்கு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒவ்வொரு அண்ணாமலை இருப்பார்கள். அது போல கர்நாடகால தேஜஸ்வி
ம்.
தேஜஸ்வி கூட சுத்துற தேஜஸ்வி சூர்யா கூட சுத்துற ஆட்கள் எல்லாம் பார்த்திருக்கீங்களா? Rape case, murder case, acid attack case, இவனுங்க எல்லாருமே தேஜஸ்வி சூர்யா கூட சுத்துறாங்க.
ம். ம்.
அதே போல ஆந்திராவில அமர் பிரசாத் ரெட்டி இருந்தாரு. அப்புறம் அங்க வந்து அவர் இருக்க முடியலன்னா இங்க ஓடி வந்திருக்காரு. சோ BJP என்பது ஆட்களை வளர்க்கும், அடியாட்களாக இருக்க வைக்கத்தான் வளர்க்கும். அந்த அடியாட்கள் வந்து BJP க்கோ ஆர்எஸ்எஸ்க்கோ வேலை செய்வாங்க.
ம்.
அவங்க வந்து ஆர்எஸ்எஸ் கரெக்டான ஒரு நேரம் பார்த்து ஒரு பிராண்டை வந்து டெவலப் பண்ணி இவங்க தான் சீஃப் மினிஸ்டர், இவங்க தான் பிரைம் மினிஸ்டர்னு கொடுப்பாங்க. மற்றபடி மக்கள் கிட்ட அவங்களுக்கு எந்த ஆதரவு இருக்காது. எல்லாமே ஒரு பிராண்டிங் தான். மோடி அவர்களே வந்து 2014ல ஒரு பிராண்டட் ப்ராடக்ட் தான். அவர் திடீர்னு 2013 வரைக்கும் கூட யாருக்கும் தெரியாது மோடி அவர்களை.
ம்.
பொதுவாக அரசியலை உற்று நோக்கும் நபர்களுக்கு மட்டும்தான் மோடின்னா யாருன்னு தெரியும். ஆனா 2014ல எல்லார் வாயிலையும் மோடிங்கிற அந்த பேரை வந்து கொண்டு போய் சேர்த்த பெருமை வந்து அன்னைக்கு இருந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ், அன்னைக்கு இருந்த பத்திரிகைகளுக்கு வந்து கொடுக்கப்பட்ட அஜெண்டா.
அவங்களுக்கு அவ்வளவு பணம் செலவிட செய்யப்பட்டது. ஒரு புள்ளி ராஜாக்கு எய்ட்ஸ் வருமா அப்படிங்கிற விஷயத்த தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். காரணம், அந்த அளவுக்கு அந்த விளம்பரம் கொண்டு சேர்க்கப்பட்டது.
ம்.
புதுசு கண்ணா புதுசு அப்படின்னு ஒரு நியூஸ் பேப்பரை லான்ச் பண்றாங்க. என்ன நியூஸ் பேப்பர்னு இன்ன வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த புதுசு கண்ணா புதுசுங்கிற அந்த ஆடு, அந்த கான்செப்டும் பட்டி தொட்டி எங்கும் ரீச் ஆனது. அது போலத்தான் மோடி. சோ மற்ற கட்சி வந்து அப்படி கிடையாது. Congress ல வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டா, ரொம்ப பிராக்மேட்டிக்கா ஒரு லீடரை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா வந்து அவங்கள இவால்வ் பண்ணுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா ஃபர்ஸ்ட் வந்து சின்ன சின்ன கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் எங்க போய் பேச வைப்பாங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு பொறுப்பு கொடுப்பாங்க. இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி அப்படின்னு ஒவ்வொரு அணியா வந்து அவங்களுக்கு வந்து நிர்வாகம் செய்யற அந்த பழக்கத்தை வந்து ஏற்படுத்துவாங்க. நீங்க இது தமிழ்நாடு கான்டெக்ஸ்ட்ல பாத்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் என்ன பொறுப்புல வந்தாரு? இளைஞர் அணி.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் இளைஞர் அணி, அதுக்கப்புறம் தான் வந்து அமைச்சர் வந்து கொடுக்குறாங்க. சோ மெல்ல மெல்ல வந்து அந்த லீடர்ஷிப் பேட்டனை வந்து அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு எல்லா அனுபவமும் இருக்கும்.
ம்.
ஸ்டேட்ல ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன் வரும்போது அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். ஒரு இரு கட்சிகளுக்கு இடையே இல்ல கூட்டணி கட்சிகளுக்கு இடையே எப்படி அப்ரோச் பண்ணுங்கிற அந்த விஷயமும் அவங்களுக்கு தெரியும். மாறாக BJP நீங்க எடுத்துக்கோங்க, எடுத்தோம் கவுத்தோம் தான்.
ம்.
இப்போ BJP ஏதாவது ஒரு கட்சி கிட்ட போய் ஒரு சாஃப்டா பேசி பார்த்திருக்கீங்களா?
ம்ஹ்ம்.
அடாவடி மிரட்டல் தான். சோ இந்த விஷயம் வந்து emerging leaders of India alliance, India அலையன்ஸ்னு சொல்லலாம், இந்தியான்னு சொல்லலாம்.
ம்.
அது ஒரு பக்கம். ஆனா அங்க வந்து அந்த மாதிரி எமர்ஜிங் ஃபேசஸ் யாராவது இருக்காங்கன்னா கிடையாது. ஏன்னா அவங்க யாருமே டெமோக்ராட்ஸ் கிடையாது. அவங்க எல்லாருமே பாசிஸ்ட், சர்வாதிகாரிகள்.
ம். ம்.
சர்வாதிகாரிகள் வந்து தனக்கு கீழே இன்னொருத்த வளர்வதை வந்து ஏற்றுக்கொள்ளவே மாட்டான். அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சைனால ஜி ஜின்பிங் தவிர நம்ம வேற யாருக்கா தெரியுமா?
யார் பேரும் தெரியாது. <laughs> ஏன் இந்தியாலேயே மன்மோகன் சிங் அவர்கள் ஆட்சி காலத்துல பினான்ஸ் மினிஸ்டர்னா யாருன்னு தெரியும், காமர்ஸ் மினிஸ்டர்னா யாருன்னு தெரியும், எக்கனாமிக் மினிஸ்டர்னா யாருன்னு தெரியும்.
ரஷ்யால விளாடிமிர்
இப்ப யாரு இருக்கா? யாருமே தெரியலையே, யாரோட பேருமே. ரயில்வே மினிஸ்டர் கூட அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுனால அதை வச்சு தெரிய வந்துச்சு.
கரெக்ட் தான் தோழர். அது தெரியாம பாத்துக்கிறாங்க அவங்க. தெரியாதுன்னு இல்ல, தெரியாம பாத்துக்கிறாங்க.
ம்.
ஊடக வெளிச்சம் கொடுக்க கூடாது அவங்களுக்கு.
ம்.
மன்மோகன் சிங் காலகட்டத்துல அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஹெல்த் மினிஸ்டரா இருந்தார். எவ்வளவு விளம்பரங்கள் தெரியுமா அவருக்கு?
ம். ம்.
இன்ன வரைக்கும் அன்புமணி ராமதாஸ் வந்து போற மேடையெல்லாம் சொல்றாரு, பூட்டா சிங், டொபாக்கோ லாபி, இதெல்லாம் அவர் சொல்றாரு. இது போல மோடி அமைச்சரவை சார்ந்த ஒருத்தன் போய் பேசிட முடியுமா மேடையில? நான் தான் இந்த விஷயத்தை கொண்டு வந்தேன், ஸ்வச் பாரத் வந்து நான் தான் கொண்டு வந்தேன்னு ஒரு மினிஸ்டர் யாராவது பேச முடியுமா?
ம்.
அதற்குன்னு ஒரு அமைச்சர் இருப்பாங்கல்ல, சுகாதாரத்துறை அமைச்சர்னு ஒருத்தர் இருப்பாங்க இல்லையா நாட்டுல? நான் தான் ஸ்வச் பாரத் கொண்டு வந்தேன்னு எங்கேயாவது அவரால் போய் பேச முடியுமா?
ஆ. வந்தே பாரத் ரயிலையே ஊர் ஊரா போய் இவரு தானே திறந்து வச்சாரு.
ஸ்டேஷன் மாஸ்டர் கூட செய்யல. அந்த வேலையை மோடி செஞ்சாரு. ரயில்வே மினிஸ்டர் யாரு? அஸ்வின் வைஷ்ணவ். ஆனா அவர் என்னைக்கு பிரபலமாகுது?
ம்.
அங்க ஒரு மிகப்பெரிய விபத்து நடக்குது. விபத்து நடந்து மக்கள் நூற்றுக்கணக்கான மக்கள் இறக்கும்போது அன்னைக்குதான் ரயில்வே மினிஸ்டர் உங்க கண்ணுக்கு தெரியுது. ஆனா வந்தே பாரத் ட்ரெயினை வந்து இனாகரேட் பண்றதுக்கு ஒரு சின்ன ஊர் சென்னைக்கு வந்தார் தோழர்.
ம்.
அது அவசியமே கிடையாது. நீங்க வந்து ஒரு ட்ரெயினை இனாகரேட் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. சோ பாசிஸ்ட் வந்து இப்படிதான். ரஷ்யால விளாடிமிர் புட்டின் தவிர நீங்க வேற யார் பேரும் உங்களுக்கு தெரியாது.
ம்.
எதுவா இருந்தாலும் புட்டின் பார்த்துப்பாரு, அவ்வளவுதான். சோ சர்வாதிகாரிகள் வந்து
அதான் இப்போ இந்த தேர்தல்ல இந்த இளம் தலைவர்கள் தேஜஸ்வி, அகிலேஷ், மஹுவா மொய்த்ரா, அப்புறம் ரேவந்த், சாரி ரேவண்ணான்றேன் பாருங்க,
தோழர் நீங்க தோழர் சசிகாந்த் செந்தில் கூட சேர்த்துக்கோங்க. தயவுசெய்து இந்த ரேவண்ணா இவன்லாம் சொல்லிட போறீங்க.
ரேவந்த் ரெட்டியை தான் ரேவண்ணான்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த மாதிரி
ரேவண்ணா யாரு? என்ன தோழர்?
rahul gandhi, பிரியங்கா காந்தி அவர்கள் தான் இந்த தேர்தல் 2024 தேர்தலில் மோடி பாஜகவை தோற்கடிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்திகளாக உருவெடுத்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த 35 வயதிற்கு கீழ் உள்ள வாக்காளர்கள் தான் கிட்டத்தட்ட 25% இருக்கிறாங்க இந்த 96 கோடி வாக்காளர்கள்ல. அவர்கள் இந்த தலைவர்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு இருக்கு. ஏன்னா இவர்கள் வந்து ஒரு முற்போக்கா பேசுறாங்க, திட்டங்கள் கொண்டு வராங்க, சமூக நீதி அடிப்படையில பேசுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வையை பாக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
டெஃபினெட்லி you are right தோழர். சமூக நீதி, அப்புறம் டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ். இப்போ rahul gandhi வந்து எதை பத்தி பேசுறாரு சொல்லுங்க? கடந்த 5 வருஷமா அவர் எதை பத்தி பேசிட்டு இருக்காரு? இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு, பெண்களுக்கு அந்த வாழ்வாதார பிரச்சனை, விலைவாசி உயர்வு, இதை தான் அவர் பேசுறாரு.
ம்.
எந்த தலைவராவது இதை பத்தி பேசுறாங்களா? பாஜகவுல யாராச்சும் இதை பத்தி பேசுறாங்களா? சோ ராகுல் காந்தி இருக்கட்டும், இப்ப பிரியங்கா காந்தி எங்க போனாலும் விமன் எம்பவர்மெண்ட் பத்தி பேசுறாங்க.
ம்.
அகிலேஷ் யாதவ் வந்து எப்படி ஒரு ஸ்டேட்டை வந்து எப்படி பாதுகாக்கணும், ஒரு ஸ்டேட் அட்டானமி வந்து எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு அவரும் இப்ப லேட்டஸ்டா பேச ஆரம்பிச்சிருக்காரு. ஆக்சுவலா அது அப்படி பேசும் நபர் கிடையாது. ஆனா இன்னைக்கு பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்திருக்கு, பேசியிருக்காருல்ல.
ம். ம்.
தமிழ்நாடு சொல்லவே தேவையில்ல. உதயநிதியாக இருக்கட்டும், தோழர் கனிமொழியாக இருக்கட்டும், மாநில பார்லிமெண்ட்ல போயிட்டு அவங்க ஸ்டேட் அட்டானமிக்காக எவ்வளவு பேசியிருக்காங்க.
ம்.
விமன் எம்பவர்மெண்ட் அவ்வளோ இக்கட்டான சுச்சுவேஷன். அவங்க என்சிபியில கட்சியை உடைக்க போகும்போது கூட அவங்க வந்து அந்த ஐடியாலஜி அவங்க விட்டு கொடுக்கலையே, மக்கள் பக்கம் தான் இருந்தாங்க.
ம்.
எம்பி அங்க இருக்கிற எம்எல்ஏக்களை தூக்கிட்டு போயிட்டு விலைக்கு வாங்கும்போது கூட சுப்ரியா சூலே வந்து அவங்க பேசிதான் வந்து அந்த கூட்டணி வந்து இன்டாக்டா வச்சிருந்தாங்க. இல்லாட்டி அன்னைக்கே உடஞ்சிருக்கும்.
ம்.
சிவசேனாவும் என்சிபியும் கூட்டணி உடஞ்சிருக்கும். அந்த கூட்டணி அமைக்க முக்கிய காரணம் வந்து சரத் பவாரும் சுப்ரியா சூலேவும் தான். அஜித் பவார் வேலை போயிட்டார்ல.
ம்.
சோ அப்படி இளைஞர்கள் வந்து இவங்களை ஃபாலோ பண்றாங்க தோழர். ஆல்சோ இவங்க பார்லிமெண்ட்ல இவங்க பேசுற விஷயங்கள் எல்லாமே வந்து உடனுக்குடன் வந்து மக்கள் கிட்ட போய் சேருது. நீங்க சொன்ன இவங்க எல்லாமே கூட வந்து ஒரு பின்னணியிலிருந்து வரவங்க. மஹுவா மைத்ரா யாரு?
அவங்க பேசுற பார்லிமென்ட்ல அவங்க பேசுற விஷயங்கள், அவங்க கேட்கிற கேள்விகள் எந்த அளவுக்கு வந்து இவங்கள வந்து தொல்ல குடுத்திருக்குன்னா, அவங்கள வந்து டெர்மினேட் பண்ற அளவுக்கு தொல்ல குடுத்திருக்கு. கட்டம் கட்டி, திட்டம் போட்டு மஹுவா மொய்த்ராவ வந்து ஒரு ஸ்டாண்டிங் கமிட்டி, ஒரு அடாக் கமிட்டி மாரி ஒண்ணு அமைச்சு, பார்லிமென்டரி புரோசீடிங்ஸ்லயே வந்து அவங்கள காலி பண்ணியிருக்காங்க. அது நீதிமன்றத்துக்கு போயும் ஓகே, இப்ப அடுத்த தேர்தலுக்கே அவங்க வந்துட்டாங்க. ஓகே, நான் மக்கள் கிட்ட போறேன், மக்கள் என்ன தேர்ந்தெடுக்கணும்னு வந்திருக்காங்க. சோ அந்த அளவுக்கு வந்து மக்கள் வந்து இன்னைக்கு இது போன்ற எமர்ஜிங் லீடர்ஸ் பேசுற பேச்சுகளை கேட்கறாங்க. அவங்களுக்கு ஆதரவா நிக்கிறாங்க. அவங்களுக்கு சோசியல் மீடியால அவ்வளவு ஃபேன் ஃபாலோயிங் இருக்கு. உதயநிதி எடுத்துக்கோங்க, அவர் எடுக்கிற செங்கல்ல தானே இன்னைக்கு வந்து rahul gandhi எங்க போனாலும் சொம்பு எடுக்கிறாரு. ராகுல் காந்திக்கே ஒரு இன்ஸ்பிரேஷன் யாரு? உதயநிதி வந்து ரொம்ப பேசி பாலிடிக்ஸ் பண்ண தேவையில்ல. மக்கள் கிட்ட ஈஸியா அவங்க கிட்ட இருக்கிற குறைகளை வந்து எடுத்து சொல்லி வாக்கு சேகரிப்பது என்பது ஒரு பாணி. அது அழகா ஒரு செங்கல் எடுக்கிறாரு, செங்கல் எடுத்து பேசுறாரு. ரொம்ப நீங்க social justice, economic justice, discrimination இப்படி எல்லாம் பேசணும்னு அவசியமே கிடையாது. அழகா ஒரே ஒரு செங்கல் எடுத்தா முடிஞ்சு போச்சு. எனக்கு எப்ப எய்ம்ஸ் எப்ப இங்க வரும் இந்த கேள்வி. அதே போல rahul gandhi நேரா போனாரு கர்நாடகாவுக்கு, சொம்பு எடுத்துட்டாரு. சொம்பு எடுத்து முடிஞ்சு. அவரை எனக்கு தெரிஞ்சு இந்தியா முழுக்க காமிக்கலாம் அந்த சொம்பை.
கண்டிப்பா.
சோ அப்படி இப்ப சசிகாந்த் செந்திலா, அவரு சசிகாந்த் செந்திலோடைய இதை பாருங்க. அது மாதிரி நம்மளால எமர்ஜிங் லீடர்ஸ் நிறைய பேர் சொல்லிக்கிட்டே போலாம். இவங்களுக்கு எப்பவுமே இளைஞர்கள் ஆதரவு இருக்கும் தோழர். காரணம் ஏன்னா அவங்க பேசுற விஷயம் வந்து கான்ஸ்டிடியூஷன் ஓரியன்டாவும் சோசியல் ஜஸ்டிஸ் ஓரியன்டாவும் இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பா அவங்களுக்கு இளைஞர்கள் ஆதரவு எப்பவுமே இருக்கும்.
கண்டிப்பா தோழர், தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
தொடர்ந்து பேசுவோம். நன்றி.